வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசி நபர்களுக்கும் அவர்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய வேண்டிய இண்டஸ்ட்ரீஸ், அதாவது எந்த இண்டஸ்ட்ரியல் பங்குகளை நீங்கள் வாங்கும் பொழுது, எந்த ஷேர்ஸ் வாங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஈட்டித்தரும் என்பதை ராசி வாரியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கடக ராசியினருக்கு எந்த மாதிரியான பங்குகள், தொழிற்துறைகள் உங்களுக்கு லாபங்கள் ஈட்டித்தரும் என்பதை கூற உள்ளேன். முதலில் கடகராசியினருக்கு cosmetic items, retail trade, transport, media, clothing, silk industries, minerals and non-energy minerals, oil exploration, four-wheeler, two-wheeler industries, processors, healthcare, materials, agriculture processing industries, agriculture based industries, exports and imports, producer manufacturers, consumer durables, retail trade, commercial, industrial utilities and distribution, poultries, logistics, IT, electronic industries, food மற்றும் clothing, cloth industries, manufacturers, health care sectors. இந்த இண்டஸ்ட்ரீஸ், இந்த ஷேர்களை நீங்கள் வாங்கி விற்கும் பொழுது நல்ல லாபம், உங்களுடைய முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த காணொலியை நீங்கள் பங்கு முதலீடு செய்பவர்கள் ஆனால் இதை மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று கடகராசியினருக்கு நான் கூறிய உகந்த பங்குகள், லாபம் ஈட்டி தரக்கூடிய பங்குகள் என்ன என்பதை தீர ஆலோசித்து அதன் அடிப்படை விஷயங்களை எல்லாம் நீங்கள் கற்று தேர்ந்து தெளிவு பெற்று முதலீடுகள் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடும். இதை நன்றாக உபயோகித்து வாழ்வில் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.